ஜவ்வரிசி வத்தல் செய்யறதுக்கு முதல்ல இந்த மாவு ஜவ்வரிசி ஒரு கப்பு எடுத்துக்கலாம். இந்த ஒரு கப்பு ஜவ்வரிசியை நல்லா தண்ணி விட்டு நல்லா அலசி 2-3 தண்ணி விட்டு நல்லா இது மேலே இருக்கிற மாவு ஸ்டார்ச் மாதிரி இருக்கும், இதெல்லாம் நல்லா கையால் உரசி உரசி கழுவி இருத்துறலாம். மாவு ஜவ்வரிசின்னு கேளுங்க, நைலான் ஜவ்வரிசி வேணாம். மாவு ஜவ்வரிசியில் வத்தல் செய்யும்போது தான் நல்லா சூப்பராக வரும். இப்போ இந்த தண்ணியை ஊற்றிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா 2-3 தடவை நல்லா அலசி இருத்து வச்சுருக்கிறேன். இப்போது இது ஒரு கப்பு தண்ணி எடுத்து ஊற்றி ஓவர் நைட்டு, ஒரு நாள் நைட்டு பூரா ஊற விட்ருங்க. நல்லா ஊற வச்சு செய்யும்போது தான் எப்போவுமே ஜவ்வரிசி வந்து ஒரு 8 மணி நேரம் ஊறினா தான் எந்த டிஷ்ஷும் செய்யலாம் வத்தல்லாம் போடுறதுக்கு. இப்போ இதுக்கு வந்து ஒரு கப்பு ஜவ்வரிசிக்கு ஒரு கப்பு தண்ணி ஊற்றி ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். காலையில் பார்த்துக்கலாம். காலையில் பார்க்கலாம். பாருங்கள், நைட்டு நான் இந்த ஜவ்வரிசி வந்து ஊற வச்சுட்டு படுத்தேன். இப்போ காலையில் எழுந்திரிச்சு இதை எடுக்கிறேன். இதெல்லாம் ஊறி இருக்குது பாருங்கள், நல்லா மாவு மாரி ஊறி இருக்கும். அதனால தான் மாவு ஜவ்வரிசி எடுத்துக்க போகிறோம். இப்போது இந்த ஜவ்வரிசியை நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு எந்த கப்பால் எடுத்தோமோ அதே கப்பால் நான் வந்து ஒரு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ அடுத்தது இன்னொரு கப்பு, 2 கப்பு தண்ணி ஊற்ற போகிறோம். 2 கப்பு தண்ணியும் நல்லா சூடு ஏறட்டும். தண்ணி சூடு ஏறதுக்குள்ளே இந்த ஒரு உருளைக்கிழங்கை நல்லா கழுவிட்டு தோல் சீவி எடுத்துடணும். தோல் சீவிட்டு சீவிர கட்டையில் சீவி துருவல் மாதிரி துருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா சூடு ஏறிடுச்சு. நான் இந்த உருளைக்கிழங்கை தோல் உரிச்சிட்டு சீவிர கட்டையில் துருவலில் துருவி வச்சுருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு வருது. இதை நம்ம இதில் போட்டு இந்த தண்ணியில் வேக வச்சுக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. 2 கப்பு ஊற்றிருக்கேன். ஒரு கப்பு நைட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கிறேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கு சீவல் வந்து நல்லா வேகட்டும். பாருங்கள், நம்ம போட்ட அந்த உருளைக்கிழங்கு சீவல் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இது நல்லா வெந்த உடனே நம்ம இந்த ஊறி இருக்க ஜவ்வரிசியை இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சுத்தமாக வழித்து சேர்த்துக்கலாம்.
எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதை நல்லா ஒரு கலந்து விட்டுக்கோங்க. அது கூட இனப்பாக இருக்கிற மாதிரி கலந்துக்கிட்டு இன்னும் ஒரு அரை கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி மெஷர்மெண்ட் தான் ரொம்ப முக்கியம் இதில். இது வரைக்கும் 3.5 கப்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன் நான். மொத்தத்தில் ஊற வச்சதுல இருந்து கொதிக்க வச்ச வரைக்கும் 3.5 கப்பு தண்ணி. இது நைட்டே ஊற வச்சதுனால ஜவ்வரிசி சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு காரத்துக்கு தேவையான அளவுக்கு ஒரு 5-6 காஞ்ச மிளகா மிக்சியில் போட்டு சில்லி ஃப்ளேக்ஸ் மாதிரி உடச்சிக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். இதை நான் கொஞ்சம் திரி திரியாக அரைச்சிட்டு வந்துடுறேன். நம்ம ஜவ்வரிசி போட்ட பிறகு அடி பிடிக்காத நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். நல்லா கண்ணாடி மாதிரி வெந்துடும் இது. இதை அப்படியே நம்ம ஒரு மூடி போட்டு வச்சுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நான் இந்த மிளகாயை சில்லி ஃப்ளேக்ஸ் மாதிரி நல்லா திரி திரியாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ அதை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இந்த ஜவ்வரிசி கலவை வந்து நல்லா ஆறட்ட பிறகு பார்க்கலாம். பாருங்க, நல்லா ஆறிடுச்சு கொஞ்சம். இப்போது இதை 2-3 பேஜாக போட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி எல்லா விழுதையும் நம்ம இது மாதிரி அரைச்சி இந்த பவுலில் இது மாதிரி மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது இதுக்கு தேவையான உப்பு, இந்த மிளகா ஃப்ளேக்ஸ் போடாமல் கூட நீங்கள் செய்யலாம். ப்ளெயினாக உப்பு சேர்த்துக்கலாம். சீரகமோ ஓமம் எள் இந்த மாதிரி நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம், உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. இப்போ நான் வந்து வரமிளகா சேர்த்துருக்கேன். உப்பு இதை நல்லா சேர்த்து கலக்கிக்கலாம், கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டு கண்ணாடி டேபிள் மேலே விரித்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து நம்ம இந்த ஜவ்வரிசியை ஊற்றிக்கலாம். இதில் ஒரு கரண்டி, சின்ன கரண்டி, டேபிள் ஸ்பூன் இது மாதிரி எடுத்து ஒரு வட்டமாக வச்சு நீங்கள் பரப்பி விட்டுக்குங்க. எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு பரப்பி விட்டுக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான உருளைக்கிழங்கு ஜவ்வரிசி வத்தல் ரெடி ஆகிடுதும். இதே மாதிரி எல்லாமே ஊற்றிக்கலாம். எல்லாம் ஊற்றிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், எல்லாமே நான் ஊற்றிட்டேன். ஒரு கப்பு ஜவ்வரிசி தான் எடுத்திருந்தேன். அது 1/4 கிலோ அளவு இருக்கும். ஒரு உருளைக்கிழங்கு துருவி எடுத்தது. இப்போது எல்லாமே போட்டாச்சு. நீங்கள் கொஞ்சம் வெயிலில் போடுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் உணர்ந்த பிறகு வெயிலில் எடுத்துன்னு போயிடலாம். நான் வந்து ஒரு 2 நாள் வீட்டுக்குள்ளேயே தான் காய வைக்க போகிறேன். இதை எடுத்த பிறகு வெயிலில் காய வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். சூப்பராக மொறு மொறுன்னு ஜவ்வரிசியும் உருளைக்கிழங்கும் சேர்ந்த இந்த வத்தல் 2 நாள் கழித்து காஞ்ச பிறகு பார்க்கலாம்.
பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கு ஜவ்வரிசி வத்தலே போட்டு 2 நாளாக நல்லா காய விட்டுருந்தேன். நல்லா காஞ்சிருக்கு, மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா இப்போ நான் இதை உங்களுக்கு பொரிச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம். டவுட் ஏதாவது இருந்தனாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. நான் 3.5 கப்புன்றது 4 கப்பு வச்சுருக்கிறேன் தண்ணி. நீங்கள் வந்து 5 கப்பு வரைக்கும் தாராளமாக வைக்கலாம். இதே அளவோடு வைங்க. கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா முன்ன பின்ன ஆனாலும் ஒன்றும் கவலை இல்லை. பிளாஸ்டிக் ஷீட்டில் இடும்போது 2 நாள் தானாக, ஒரு நாள் ஆனாலே தானாக அழகாக லேயர் மாதிரி பேர்த்துக்கிட்டு வந்துடும். ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. 5 கப்புலேருந்து முன்ன பின்ன எப்படி வேணாலும் இருக்கலாம். நான் வந்து 4 கப்பு ஊற்றிருக்கிறேன். நீங்கள் 5 கப்பு ஊற்றுனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் மெல்லிசாக வரும். பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நான் இதை உங்களுக்கு பொரிச்சு காட்டுறேன்.